நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 500 ரூபாய் நோட்டுகள் பற்றி மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று சற்று முன் வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் வேகமாக ஒரு செய்தி பரவி வருகிறது. அதாவது கருப்பு பண புழக்கத்தை தடுக்கும் வகையில் 500 ரூபாய் நோட்டுகளை மத்திய அரசு தடை செய்ய இருப்பதாக ஒரு செய்தி பரவலாக பரப்பப்படுகிறது. இது உண்மையல்ல, தவறான தகவல். மக்கள் இதை நம்ப வேண்டாம் என்று மத்திய தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளதுடன் அப்படி ஒரு திட்டம் அரசிடம் இல்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலமாகவே 500 ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு செய்தி, அதாவது ஒரு வதந்தி மக்களிடையே பரவி வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஆர்பிஐ வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்திய தகவல் சரிபார்ப்பகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு திட்டமே கிடையாது, அண்ட் இந்த தகவல் வந்து முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் அச்சப்பட தேவையில்லைன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.